السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு மாணவர்களே, மாணவியர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, தாங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. சொல்லப்படும் செய்திகளை குறிப்பிடுங்கள். மாணவர்கள் கவனிங்கம்மா, குறிப்பிடுங்க. எடுத்த குறிப்புகளை பெற்றோரிடம் காட்டுங்கள். சரிங்களாம்மா? மேலே இருக்கக்கூடிய மாணவியர்கள் குறிப்பிடுங்கள். உங்கள் மீது வரக்கூடிய ஒரு புகார் என்னன்னு சொன்னா, மேலே இருக்கக்கூடிய மாணவியர்கள் சரியான குறிப்பு எடுப்பது கிடையாது, அதை ஃபாலோ செய்வது கிடையாது என்ற ஒரு புகார் வந்திருக்குது. ஆகையால நீங்க வந்து குறிப்பிடுங்க, தங்களுடைய உஸ்தாதாக்களிடம் அதை காட்டுங்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். உஸ்தாதாக்கள் அல்லாஹ் தங்களுக்கு அருள் புரிவானாக. சொல்லப்படும் செய்திகளை முடிந்தால் அங்கே இருக்கக்கூடிய போர்டில் வந்து நோட் பண்ணுங்க. ஜூமில் கூட தாங்கள் கனெக்ட் ஆகி நீங்கள் பார்த்தீங்க சொன்னால் ஸ்க்ரீனில் நம்ம இங்கே என்ன நடத்துகிறோமோ அது உங்களுக்கு ஃபோனில் தெரிய வரும். அதை கூட மாணவிகளுக்கு உடனே போர்டில் எழுதி போட்டு மாணவிகளை பதிவு பண்ண சொல்லலாம். பாரக் அல்லாஹு ஃபீக்கும். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது, எங்கள் இறைவனே எங்கள் நாட்டை பாதுகாப்பானதாக ஆக்கு. சில தினங்களில் பஹ்ரைன் நாட்டினுடைய நேஷனல் டே வர இருக்குது, இன்னும் சில தினங்களில். சரிங்கம்மா. அதே போல நம்ம நாட்டிலையும் நாட்டினுடைய தினங்கள் என்ன செய்யப்படுது, அனுசரிக்கப்படுகிறது. எந்த நாட்டில் நாம் இருந்தாலும் அந்த நாட்டு பாதுகாப்பாக இருக்கும்போது தான் நாம் நிம்மதியாக வாழ முடியும். இப்ப நாட்டினுடைய பாதுகாப்பிற்காக நாம் அல்லாஹ்ட்ட என்ன செய்ய வேண்டும், துஆ செய்ய வேண்டும். இப்ப நாட்டினுடைய பாதுகாப்பிற்கு தேவையான பல விஷயங்களை இன்றைய வகுப்பில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். பாரக் அல்லாஹு ஃபீக்கும்.
நாட்டின் பாதுகாப்பு, அமைதி, மேலும் நிலைத்தன்மை, ஒரு நாட்டினுடைய நிலைத்தன்மை அல்லாஹ்வின் மிகப்பெரிய அருட்கொடையாகும். புரியுதுங்களாமா? ஒரு நாட்டின் நிலைத்தன்மைன்னு சொன்னா அந்த ஸ்டெபிலிட்டி, மாஷா ஜசாக் அல்லாஹ் ஹைரா, ஸ்டெபிலிட்டி, ஒரு நாட்டினுடைய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நிலை என்பது அல்லாஹுடைய அருள்கொடையாகும், மிகப்பெரிய அருள்கொடை. இந்த அருள்கொடையை உணர்ந்து அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்துமாறு அல்லாஹு தஆலா குர்ஆனில் கட்டளையிடுகிறார். நிம்மதியாக ஒரு நாட்டில் நாம வாழ்கிறோம், அந்த நாட்டில் பிரச்சனைகள் இல்லை, குழப்பங்கள் இல்லை, ஒரு சுமூகமான ஒரு பாதுகாப்பான சூழல் இருக்கிறது என்று சொன்னால் அதை உணர்ந்து நன்றி செலுத்த அல்லாஹு தஆலா கட்டளையிடுகிறார். சூரத்துல் அன்கபூத் அறுபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா மக்காவில் வாழ்ந்த மக்களுக்கு என்ன செய்கிறான்? அவர்களுக்கு அவன் கொடுத்திருந்த அருள்கொடையை நினைவுபடுத்தி நன்றி செலுத்துமாறு வழிகாட்டுகிறான். அவலம் யரவ், அவர்கள் பார்க்கவில்லையா? அன்னா ஜஅல்னா ஹரமன் ஆமினா, நாம் இந்த புனித பூமியை பாதுகாப்பானதாக ஆக்கினோம், ஒரு பாதுகாப்பான சூழல் உள்ளதாக ஆக்கி உள்ளோம் என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் சூறையாடப்படுகிறார்கள். இப்ப நம்ம பஹ்ரைன்ல இருக்கிறோம், இந்த வசனத்தை அப்படியே நமக்கு ஒப்பிட்டு பாருங்க. நாம பாதுகாப்பாக இருக்கிறோம், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பல நாடுகளில் என்ன இருக்கிறது? போர், வார் நடைபெற்று கொண்டிருக்குது, நிம்மதியற்ற நிலைகள் காணப்படுது. அல்லாஹு தஆலா இந்த மாதிரியான ஒரு சூழல், இந்த மாதிரியான ஒரு சூழலை வைத்து ஆஹ் மக்காவில் வாழ்ந்த நபி, வேதம் இறக்கப்படக்கூடிய சமயத்தில் வாழ்ந்த மக்களுக்கு என்ன செய்கிறான்? அவங்களுக்கு செய்த நிஅமத்தை நினைவுபடுத்தி காட்டுகிறார். அஃபபில் பாத்திலி யுமினூன், அசத்தியத்தை அவர்கள் நம்பிக்கை கொள்கிறார்களா? வபி நிஅமத்தில்லாஹி யக்ஃபுரூன், அல்லாஹ்வுடைய நிஅமத்தை மறுக்கிறார்களா என்று மக்காவில் வாழ்ந்த குஃபார்கள் செய்த நிலைகளை அல்லாஹு தாலா விமர்சனம் செய்து கூறி காட்டுகிறார். இப்ப இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய பாதுகாப்பான சூழலை நினைத்து பார்க்குமாறும் அதற்கு நன்றி செலுத்துமாறும் கட்டளையிடுகிறார். அதே போல் சூரா குரைஷ், நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு சூரா. அந்த சூறாவிலும் குறைஷியர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்த பாதுகாப்பான சூழலை நினைவுபடுத்தி நன்றி செலுத்துமாறு கட்டளையிடுகிறார்.
ஹாதல் பைத், இந்த ஆலயத்தினுடைய இறைவனை நீங்கள் அவர்கள் வணங்கட்டும். குறைஷிகளுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான், குறைஷியர்கள் கபாவினுடைய இறைவன் அவர்கள் வணங்கட்டும், இந்த ஆலயத்தினுடைய இறைவனை அவர்கள் வணங்கட்டும். அவன் அல்லதி அத்அமஹும் மின் ஜூ, பசிக்கு உணவளித்தான். பசி இல்லாத நிலையை அல்லாஹு தஆலா குறைஷிகளுக்கு கொடுத்திருந்தான். வ ஆமனஹும் மின் ஹௌஃப், பயத்திலிருந்து அச்சமற்ற நிலையை அவர்களுக்கு கொடுத்திருந்தான். நிம்மதியான நிலையை அல்லாஹு தஆலா குறைஷியர்களுக்கு கொடுத்திருந்தான். இந்த ரெண்டு நியமத்தை சொல்லி காட்டி அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக அந்த இறைவனை அவர்கள் வணங்கட்டும் என்று அல்லாஹு தஆலா கட்டளையிடுகிறான். இப்ப இந்த வசனம் நமக்கு என்ன சொல்லி காட்டுகிறது? நமக்கு அல்லாஹ் தந்து இருக்கக்கூடிய பசி பசி இல்லாத நிலைகள், பசி இல்லாத நிலை அல்லாஹ் தந்திருக்கிறானா? நல்ல உணவு கிடைக்குதா? அதை நினைத்து பார்க்க அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான். நிம்மதியா இருக்கிறோமா? இந்த நாட்டுல நிம்மதியான சூழல் இருக்குதா? இதை நினைத்து பார்த்து அவனுக்கு நன்றி செலுத்துமாறு இந்த வசனத்தின் மூலமாக, இந்த வசனங்கள் மூலமாக அல்லாஹு தாலா நமக்கு கட்டளையிடுகிறான். ஆம் அன்பு மாணவர்களே, ஆம் அன்பு மாணவர்களே, நாட்டின் பாதுகாப்பு, அமைதி மற்றும் நிலைத்தன்மை, ஸ்டெபிலிட்டி மூலமாகத்தான் ஒரு நாட்டினுடைய ஒரு நாட்டில் மார்க்கத்தை நிலைநாட்ட முடியும். எந்த நாட்டுல வந்து பாதுகாப்பான சூழல் இருக்குதோ, எந்த நாடு ஸ்டெபிலிட்டியான ஒரு நாடாக இருக்குதோ, எந்த நாடு ஒரு அமைதியான சூழல் கொண்ட நாடாக இருக்கிறதோ, அந்த நாட்டில்தான் மார்க்கத்தை நிலைநாட்ட முடியும். அந்த நாட்டில்தான் கல்வி முன்னேற்றத்தை ஏற்படுத்த முடியும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, கலவரம் இல்லை, குழப்பமான சூழல் இல்லை, மக்கள்லாம் நிம்மதியா இருக்கிறாங்கன்னு சொன்னா நல்ல தாராளமாக அறிவியல் முன்னேற்றம், எஜுகேஷனுடைய முன்னேற்றங்கள்லாம் அந்த நாட்டிலே செயல்படுத்த முடியும். சமூக எழுச்சி அந்த நாட்டிலே ஏற்படும். சமூக மக்கள் என்ன செய்வார்கள்? எழுச்சி பெற்றவர்களாக ஒவ்வொரு துறைகளிலும் மேல்நிலை பெற்றவர்களாக மாறுவார்கள். டாக்டர்கள் உருவாகுவாங்க, மருத்துவர்கள், இன்ஜினியர்ஸ், லெக்சரர்ஸ், டீச்சர்ஸ், பல பணிகளை செய்யக்கூடிய மக்கள் என்ன செய்வாங்க? உருவாகுவாங்க. அந்த நாடு நிம்மதியா இருக்கும்போதுதான் அந்த நாடு நிம்மதியா இருக்கும்போதுதான் உரிமைகள் பாதுகாக்கப்படும். மக்களுக்கான உரிமைகள், கடைகள், வீடுகள்லாம் என்ன செய்யப்படும்? பாதுகாக்கப்படும். வியாபாரம் இன்னும் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். ட்ரேடிங் நல்ல முறையில அங்க செய்யலாம். நம்ம பாக்குறோமா இல்லையா? இங்க நிறைய வியாபார வர்த்தகம் நடைபெறுது. இதே போல பிசினஸ், இதே போல துபாய், துபாயிலையும் நிம்மதியான சூழலை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். என்னம்மா டாக்ஸி இல்ல, மாஷா அல்லாஹ் ஃபௌசான், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க, புரியுதுங்களாமா? அப்ப நிம்மதியான நாடாக இருக்கும்போது அந்த நாட்டில வியாபாரம் செய்ய முடியும், பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். மேலும் அன்பு மாணவர்களே, இதன் காரணத்தினால்தான் நாட்டின் பாதுகாப்பு, அமைதி மற்றும் நிலைத்தன்மைக்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். நாட்டினுடைய பாதுகாப்பிற்காக பிரார்த்தனை செய்த மனிதர்களில் முதல் மனிதராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். என்னம்மா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிறந்த அவங்க வந்து பிறந்த ஊர் வந்து ஆஹ் ஈராக்கிலே பிறந்தார்கள். அவங்களுடைய மகனையும் மனைவியையும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஆஹ் மக்கா காபா இருக்கக்கூடிய இடத்துல என்ன செய்யறாங்க, விட்டுட்டு போறாங்க. அப்படி போகும்போது அவங்க அல்லாஹ்ட்ட துஆ செய்யறாங்க. அந்த காபா இருக்கக்கூடிய மக்கா அந்த பகுதிக்காக வேண்டி துஆ செய்யறாங்க. புரியுதுங்களாமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த துஆ, இந்த துஆவை நாமும் என்ன செய்யணும், நாம வாழக்கூடிய நாட்டிற்காக, நம்முடைய நம்முடைய நாட்டிற்காக நாம் என்ன செய்ய வேண்டும், துஆ செய்ய வேண்டும். என்ன துஆ? சூரா இப்ராஹிம், இப்ராஹிமில் அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறான். ஆயா நம்பர் எனக்கு குறிப்பிடல. வஇஸ் கால இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்த சமயத்தை நினைவு கூர்ந்து பாருங்கள். அல்லாஹு தஆலா நினைவு கூற நமக்கு கட்டளையிடுகிறான், நினைவு கூர்ந்து பாருங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி பிரார்த்தனை செய்தார்கள், ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமினா, என் இறைவா இந்த நகரத்தை பாதுகாப்பான நகரமாக நீ ஆக்கு. துஆ செய்யணும். நீங்க செஞ்சிருக்கீங்களாமா? பஹ்ரைனுக்காக, நம்முடைய இந்தியாவில் இருக்கும்போது நம்முடைய தாய்நாடு இந்தியாவிற்காக துஆ செஞ்சிருக்கிறீங்களா? யாரா செஞ்சிருக்கீங்களா? யாருமே செய்யல. இன்ஷா அல்லாஹ் செய்யுங்கம்மா, சரிங்களா? அதுக்காகத்தான் நம்ம கல்வியை கற்றுக்கொள்றோம். கல்வியை கற்றுக்கொண்ட கல்வியை என்ன செய்யுங்க, வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. இம்ப்ளிமெண்ட் தானே உஸ்தாத், செயல்படுத்துங்க. ஏன்னா உங்க மேல சில புகார்கள் பெற்றோர்கள் தெரிவிக்கிறாங்க, பிள்ளைங்க தஜ்வீத் ஓதுறாங்க, குர்ஆன் ஓதுறாங்க, அதுதான் வேற ஒழுக்கம்லாம் சரி வரணும்னு சொல்லுது. யார்கிட்ட எப்படி பேசணும், எந்த வயசுல எங்க எங்க பழகணும், எப்படி நடந்து கொள்ளணும் என்ற ஒழுக்கங்கள் தெரியல. அதையெல்லாம் இன்ஷால்லா மாற்றிக்கொள்வீர்களா? மாஷா அல்லாஹ், சில பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களா தான் இருக்கிறீங்க. சில பேருக்கு ஷைத்தான் இந்த மாதிரியான தூண்டுதலை, ஒரு ஆஹ் ஒரு சோம்பேறித்தனத்தை, ஒரு பொடும்பக்கா நிலைகளை ஏற்படுத்தலாம். இன்ஷால்லா மாற்றிக்கொள்ளுங்க. எல்லோரும் மாற்றிக்கொள்ளலாமா? இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதே போல மேல இருக்கக்கூடிய மாணவியர்களும் நீங்களும் உங்களுடைய வயசுக்கு தேவையான விஷயங்களை உஸ்தாதாக்களிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். நல்ல பண்புகளை வளர்த்து கொள்ளுங்கள். நல்ல முறையில ஓதக்கூடிய நிலையுடன் நற்பண்புகளையும் வளர்த்து கொள்ளுங்கள். பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி பிரார்த்தனை செய்யறாங்க.
ஜஅல் ஹாதல் பலத ஆமினா, என் இறைவா இந்த நகரத்தை பாதுகாப்பானதாக நீ ஆக்கு. வஜ்னுப்னி வ பனிய அன் நஅபுதல் அஸ்னாம், என்னையும் என்னுடைய பிள்ளைகளையும் சிலைகளை வணங்குவதை விட்டும் தூரமாக்கிவிடு என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தாங்க. இந்த மாதிரி நாமும் துஆ செய்யணும். யா அல்லாஹ், எங்கள் ஊரை பாதுகாத்திடு, எங்களையும் எங்கள் ஊர் மக்களையும் எங்களுடைய பிள்ளைகளையும் எங்களுடைய பெற்றோர்களையும் சிலை வணக்கம், பிதஆ செய்தல், அனாச்சாரங்கள், பாவங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் இருந்து இங்க பாதுகாத்திடு. நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய சடங்கு சம்பிரதாயங்கள். அஹ் நேற்று கூட உஸ்தாத் அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வானாக, ஊர்ல நடைபெறக்கூடிய சடங்கை பற்றி கேள்வி கேட்டாங்க ஷேக் ஃபௌசி இப்னு அப்துல்லா ஹஃபிதுல்லா அவங்கள்ட்ட. நல்ல முன்மாதிரி, தெரியாத விஷயங்கள்லாம் போய் அவங்க ஷேக்கிட்ட வந்து ஃபஸ்அலு அஹ்ல ஸிக்ரி இன் குன்தும் லா தஅலமூன், நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் அறிந்த அறிஞர்களிடம் கேள்வி கேட்டு அறிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுவதை போல ஷேக் ஷேக்கிட்ட கேட்டாங்க உஸ்தாத். என்ன கேள்வி கேட்டாங்க? திருமணங்களின் போது போட்டோ எடுக்கலாமா, பெண்கள் பெண்களை வைத்து பெண்களை போட்டோ எடுக்கலாமா அப்படின்னு துருவி துருவி கேள்வி கேட்டாங்க. ஷேக் பொறும், ஏன் சிரிக்கிறீங்க, தேவைதான், சந்தேகங்களை கேட்கறது நல்லது. ஷேக் பொறுமையா பதில் கொடுத்தாங்க, கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பெண்களே போட்டோ எடுப்பதும் கூடாது. ஏன்னா ஊர்ல வந்து ஹலாலான முறையில போட்டோ எடுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஆஹ் திருமணங்களின் போது பெண்களை போட்டோகிராஃபரா உஸ்தாத், போட்டோகிராஃபர், பெண் போட்டோகிராஃபரை கூட்டி வந்து போட்டோ எடுத்து ஆஹ் அந்த மாதிரி என்ன செய்யறாங்க, ஆல்பம் செய்யறாங்க. அதை வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அதை வந்து மெமரி மெமரி தானே, மெமரைஸ் பண்றதுக்காக ரெக்கரையாத், அதுக்கு மெமரிஸாமா ஏன்னா மேல இருக்கக்கூடிய மாணவியர்களுக்கு தமிழ் புரியல, அதனால அவங்க கன்று அவர்கள் எழுதுவது கிடையாது என்ற ஒரு புகாரும் வருது. அதனால கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷை பயன்படுத்துவோம், சரிங்களாமா? ஆஹ் அப்ப இந்த மாதிரி ரிமெம்பருக்காக, பின்னாலே நினைவுபடுத்துவதற்காக போட்டோ எடுக்கலாமாண்டா கூடாது, ஹராம் என்று கூறினார். அப்ப போன்ல போட்டோ எடுக்கலாமா, செல்ஃபி இந்த மாதிரி போட்டோ எடுத்து அந்த மாதிரி வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. அதுவும் ஹராம், கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப எப்பதான் கூடும் அப்படின்னு சொன்னா, ஸ்கூல்ல பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்காக ஸ்கூல்ல உங்களுக்கு போட்டோ கேட்கறாங்க. அதே போல மாத்து மார்க் அறிஞர்கள் அந்த மாதிரி அதெல்லாம் தேவையில்லை. குரூப் போட்டோ எல்லா போட்டோவும் தேவையில்லைம்மா, கலாஸ். என்னம்மா என்னம்மா அதாம்மா எல்லாமே தேவையில்லாதம்மா, எதுவுமே தேவையில்லாது. சரி, அடுத்து பாருங்க. சரி, இன்ஷால்லா இந்த துஆவை செய்யலாமா நாம? மீண்டும் ஒரு முறை சொல்லுங்க. ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமினா. ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமினா.
واجنبني وبني أن نعبد الأصنام. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். மனப்பாடம் செய்யணும் இன்ஷா அல்லாஹ். வாழ்க்கையில செய்வீங்களா? பாரக்கல்லாஹ். அடுத்து அல்லாஹ்வின் உதவி பெற்ற ஒரு முஸ்லிம், ஆயா நம்பர் தேர்ட்டி ஃபைவ். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா உஸ்தாத், அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வாங்க. அல்லாஹ்வின் உதவி பெற்ற முஸ்லிம் இந்த அருள் கொடையை உணர்ந்து இந்த இதை பாதுகாக்க முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பாதுகாப்பான நாடு, பாதுகாப்பான சூழலை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இதை உணர்ந்து இதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இந்த பாதுகாப்பு பாதுகாக்கப்படுவதற்காக வேண்டி முயற்சி செய்ய வேண்டும். இந்த அருள்கொடை பாதுகாக்கக்கூடிய காரணங்களை, பாதுகாப்பாக இருப்பதற்கு உதவி செய்யக்கூடிய காரணங்களை தெரிந்து ஃபாலோ பண்ண வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாடு பாதுகாப்பாக இருப்பதற்கு உதவி செய்யக்கூடிய காரணங்களை தெரிந்து கொள்ளலாமா? அதை ஃபாலோ பண்ணலாமா? பாருங்க, முதலாவது கா முதலாவது காரணம், நாடு பாதுகாப்பாக இருப்பதற்கு முதலாவது காரணம் என்னன்னு சொன்னா, அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு அவனை மட்டும் வணங்கி அவன் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவனுக்கு மாறு செய்யும் பாவமான செயல்களை விட்டு விலகி கொள்ளுதல். நீங்க பாருங்க, இஸ்லாமிய நாடுகள் எல்லா மக்களுக்கும் பாதுகாப்பை கொடுக்க நீங்க பார்க்கலாம். அல்லாஹுடைய ஹுக்கும், அல்லாஹுடைய ஹுக்கும் சட்டங்கள் நிலைநாட்டப்படக்கூடிய நாடுகளை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பஹ்ரைன், கத்தார், துபாய், அங்க இஸ்லாமிய நாடு, அங்க நடைபெற அங்க ஆட்சி, குர்ஆனுடைய ஆட்சி என்ன செய்யல, நடைபெறல. என்னம்மா? ஆஹ கிடையாது. சவுதி, சரிங்களாமா? எங்க எங்கெல்லாம் பிதஅத் இல்லாமல், பிதஅத் அனாச்சாரங்கள் இல்லாமல், சடங்கு சம்பிரதாயங்கள் இல்லாமல், அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய ஷிர்க் இல்லாமல் இருக்கு இருக்கிறதோ அந்த மாதிரியான குர்ஆன் குர்ஆனுடைய சட்டம் கடைபிடிக்கக்கூடிய நாடுகள் பாதுகாப்பானதாகவும் அங்குள்ள மக்கள் பாதுகாப்பானவர்களாக இருக்கிறத நீங்க பார்க்கலாம். அதான் முதல் காரணம். ஒரு நாடு பாதுகாப்பை பெற வேண்டும் என்றால் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு அவனை மட்டும் வணங்கி அவனுக்கு இணை வைக்காமல் அவன் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவனுக்கு மாறு செய்யும் பாவமான செயல்களை விட்டு விலகி கொள்ளுதல். இந்த நிலை இருந்துச்சுன்னு சொன்னா பாதுகாப்பான சூழலை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அதற்கான ஆதாரம் பாருங்க, சூரத்துல் அன்ஆம் எண்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், அல்லதீன ஆமனூ வலம் யல்பிசூ ஈமானஹும் பிஸ்ஸுல்மின். ஈமான் கொண்டு அவர்களுடைய ஈமானிலே எந்த ஒரு அநியாயத்தையும் கலக்கவில்லையோ, உலாயிக் அவர்கள் லஹும் அவர்களுக்கு உண்டு அல் அமுன் பாதுகாப்பு உண்டு. அப்ப இணை வைப்பு ஷிர்க் செய்யாத ஈமான் உள்ள நிலை, அதன் மூலமா அல்லாஹு தாலா எதை கொடுக்கிறான்? எதை கொடுக்கிறான்? எதை எதை கொடுக்கிறாமா? அல் அமுன் சொல்லுங்க. அவனை வேணுத்தா அப்படியே அசால்ட்டாவே இருக்கிறீங்க. அல் அமுன் பாதுகாப்பை அல்லாஹ் கொடுக்கிறான். வஹும் முஹ்ததூன் அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள். அடுத்து அல்லாஹு தாலா சூரா அந்நூரில் கூறுகிறான், வாக்குறுதி கொடுக்கிறான். வஅதல்லாஹ் அல்லாஹ் வாக்குறுதி அளித்துள்ளான். அல்லதீன ஆமனூ மின்கும் வஅமிலுஸ் ஸாலிஹாத் உங்களில் ஈமான் கொண்டு நல்ல செயல்களை செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் வாக்களித்துள்ளான். என்னென்ன வாக்கை அல்லாஹ் கொடுக்கின்றான்? ஒன்னாவது, லா யஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்த் கமஸ்தக்லஃபல்லதீன மின் கப்லிஹிம். இந்த பூமியில் அவர்களுக்கு பிரதிநிதித்துவத்தை ஏற்படுத்துவதாக அல்லாஹு தாலா வாக்குறுதி அளிக்கின்றார். லீடர்ஷிப், அந்த நாட்டுல அவங்க நல்ல முறையில் வாழக்கூடிய நிலையை அல்லாஹ் ஏற்படுத்துவார். இதற்கு முன்னால் இருந்த மக்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்ததை போல ஈமான் கொண்டு நல்லறங்கள் செய்யக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான்? இந்த பூமியில் பிரதிநிதித்துவத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். புரியுதுங்களாமா? கவனிச்சுக்கிட்டே வாங்க. அங்க இது தேவை இருக்கணும். என்ன ஈமான் இருக்கணும், அமிலு சாலிஹாத் இருக்க வேண்டும். ஈமானும் அமிலு சாலிஹாத்தும் அவங்க மேற்கொள்ள மார்க்கம் காட்டக்கூடிய வழிகாட்டுதலில் செயல்படும் போது அல்லாஹு தஆலா கண்டிப்பாக கொடுப்பான். மார்க்கம் காட்டக்கூடிய நிலைகளை நம்ம மீறும் போது நாம் திருந்துவதற்காக சில கஷ்டங்களை அல்லாஹு தாலா ஏற்படுத்துவான் நாம் திருந்துவதற்காக வேண்டி. அதை நம்ம விளங்கி கொள்ளணும். நம்ம பகுதிகள்லாம் நம்ம பார்க்கிறோம். உங்களுடைய சந்தேகங்களை பின்னாலே கேளுங்க, இல்லாட்டி எனக்கு டைவர்ட் ஆகுது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். முடிச்சுட்டு கேளுங்கம்மா. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சந்தேகம் கேட்கணும், அது வந்து நல்லது. என்ன ஆரம்பத்திலே சொன்னமா இல்லையா? ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். நம்ம உஸ்தாது கூட பாடம் முடிந்த பிறகுதான் ஷேഖ்கிட்ட கேட்டாங்க, டைம் வேற முடிய போகுது. ஆகையால சந்தேகங்களை எழுதி வைங்க, பாடம் முடிச்ச பிறகு கேளுங்க, உஸ்தாட்ட கேளுங்க, நான் நாம ஃப்ரீயா இருந்தா என்கிட்டையும் கேளுங்க. சரிங்களாமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இப்ப சொல்லப்படும் செய்திகளை நோட் பண்ணுங்க. சரிங்களா? துஆ மனப்பாடம் பண்ணுங்க, நோட் பண்ணுங்க. அஹ்சன் அல்லாஹ் இலைக்கும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். நீங்களா நல்ல மாணவர்கள், மாஷா அல்லாஹ். அஹ் குறிப்பு எடுக்கிறீங்க, டவுட் எல்லாம் கேட்கறீங்க, அதெல்லாம் நல்லது. டவுட்டு கேட்கணும், ஆனா பாடம் முடிஞ்ச பின்னால கேளுங்க. கவனிங்கம்மா.
இரண்டாவதாக அல்லாஹு தாலா வாக்குறுதி கொடுக்கின்றான் ஈமான் கொண்டு நல்லறம் செய்யக்கூடிய மக்களுக்கு, வலயுமக்கினன்ன லஹும் தீனஹும் அல்லதி அல்லதி இர்ததா லஹும். அல்லாஹு தாலா அவன் பொருந்திக் கொண்ட அவர்களுக்காக அவன் பொருந்திக் கொண்ட மார்க்கத்தை பின்பற்றுவதற்கான நிலையை ஏற்படுத்தி கொடுப்பான். மார்க்கத்தை பின்பற்றுவதற்கான அந்த வலுப்பெற்ற நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான். நல்ல முறையில மார்க்கத்தை என்ன செய்யலாம், நாம் பின்பற்றலாம். இங்க மார்க்கத்தை பின்பற்ற ஏதாவது தடை இருக்குதா? இல்ல. இது யார் ஏற்படுத்தி கொடுத்தது? அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தது. ஒரு காலத்தில் குஃபார்கள் இருக்கக்கூடிய சமயத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குஃபார்களால் மக்காவை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரும் சஹாபாக்களும் ஈமானை பின்பற்றி நல்லறங்கள் செய்த காரணத்தினால் அல்லாஹ் எந்த எதை கொடுத்தான்? அங்க பிரதிநிதித்துவத்தையும் கொடுத்தான். அவனை வணங்கக்கூடிய நிம்மதியான வலுப்பெற்ற நிலையை அல்லாஹு தாலா கொடுத்தான். மூன்றாவது அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய வாக்குறுதி, வலயுபத்திலன்னஹும், அவர்களுக்கு அல்லாஹ் மாற்ற அமைப்பான். மின் பஅதி ஹௌஃபிஹிம் அம்னா, அவர்களுக்கு அச்ச நிலை ஏற்பட்ட பிறகு பாதுகாப்பான அச்சம் இல்லாத நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான். அல்லாஹு தாலா சஹாபாக்களுக்கு கொடுத்தான். அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் சிலை வணங்கிகளால் அச்சுறுத்தப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள். ஆனால் ஈமானும் அமிலு சாலிஹாத்தும் அவர்களிடத்தில் இருந்த காரணத்தினால் அல்லாஹு தாலா அந்த அச்சத்தை எல்லாம் போக்கி அமன் பாதுகாப்பை கொடுத்தார். இதுதான் மிக முக்கியமான அல்லாஹுடைய வாக்குறுதி. எதை செய்ய வேண்டும் அதற்கு? ஈமான் வாமிலு சாலிஹாத். சொல்லுங்க, ஈமானும் இருக்கணும், நல்ல செயல் இருக்கணும், நல்ல கேரக்டர்ஸ் இருக்கணும், குட் நல்ல பண்புகள் இருக்கணும். புரியுதுங்களாமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஈமானுடன் நல்ல கேரக்டர்ஸ் இருக்கணும். அடுத்து அல்லாஹு தாலா கூறுகிறான், யஅபுதூனனி லா யுஷ்ரிகூன பி ஷைஆ, அவர்கள் என்னை வணங்குவார்கள், எனக்கு எதையும் அவர்கள் இணை வைக்க மாட்டார்கள். இதான் மிக முக்கியமானது. அல்லாஹுவை மட்டும்தான் வணங்கணும், அல்லாஹுக்கு எதையும் செய்யக்கூடாது, இணை வைக்க கூடாது. ஆனால் நீங்க பாருங்க, சவுதி, பஹ்ரைன், இந்த நாடுகள்லாம் என்ன கிடையாதுன்னா மன்னரை அந்த தர்கா வணக்கம்லாம் இங்க கிடையாது. நம்ம நாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பள்ளிவாசலுடன் என்ன இருக்குதுமா? தர்கா இருக்குது. அல்லாஹ்வை வணங்கிட்டு அப்படியே போய் என்ன செய்யறாங்க, செத்து போன மனிதர்கிட்ட போய் அப்படியே சுஜூதுல போய் விழுகிறாங்க.
அப்ப அல்லாஹுடைய கோப பார்வை ஏற்படுமா? அல்லாஹுடைய உதவி ஏற்படுமா? அதனாலதான் ஒரு காலத்தில் அல்லாஹு தாலா இந்திய முஸ்லிம்களுக்கு நிறைய சொத்துக்களை அல்லாஹ் கொடுத்திருந்தான். இப்ப அந்த சொத்துக்களை சரியான முறையில் பயன்படுத்தாத காரணத்தினால், அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடியவர்களாக மாறிவிட்ட காரணத்தினால் அந்த சொத்துக்களை அவர்களிடமிருந்து செல்லக்கூடிய நிலையை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான், அச்சுறுத்துகிறான் திருந்துவதற்காக. அதை நாம புரியணும். புரிந்து நாம எதன் பக்கமாக செல்லணும்? ஈமான் வாமிலு சாலிஹாத்தின் பக்கமாக செல்ல வேண்டும். அதை விட்டுட்டு குஃபார்களுடைய காலில் விழக்கூடிய நிலைக்கு நாம் என்ன செய்யக்கூடாது? போகக்கூடாது. சரி, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹு தாலா கூறுகிறான், வமன் கஃபர பஅத ஸாலிக், அதற்கு பிறகு யார் நிராகரிப்பு செய்வாரோ, ஃபஉலாயிக ஹுமுல் ஃபாசிகூன், அவர்கள் பாவிகள் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். சரிங்களாமா? சரி, இதோட நாம நிறுத்தி கொண்டு இந்த தொடரை அடுத்த வாரம் பார்க்கலாம். பார்க்கலாமா இன்ஷா அல்லாஹ்? சரிங்களாமா? அல்லாஹு தாலா நமக்கு பாதுகாப்பான சூழலை தந்திருக்கின்றான். அதை உணர்ந்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். சரிங்களாமா? அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செய்த துஆவை நாம இருக்கக்கூடிய நாட்டிற்காகவும் நம்முடைய சொந்த நாட்டிற்காகவும் நாம என்ன செய்யணும்? துஆ செய்யணும். அந்த துஆ என்ன யாருக்கு தெரியும்? ரப்பி ஜஅல் ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமினா வஜ்னுப்னி வ பனிய அன் நஅபுதல் அஸ்னாம். இன்ஷா அல்லாஹ் துஆ செய்யலாமா? சரிங்களா? இதை தொடர்ந்த தொடர அடுத்த வாரம் பார்ப்போம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.